பிசினஸ் லைசன்ஸ் எடுத்திருக்கிறியா? இல்ல, ஒரு லைசன்ஸ் இல்ல, ஒரு இதுவும் இல்ல. வெக்கக்காடு மல்டிநேஷனல் கம்பெனி, வெக்கக்காடு.
அப்படியாக மீறி நடப்பார்களா இருந்தால் நல்லூர் மண் நிச்சயமாக தண்டிக்கும்.
Get out, I said get out. Get out, I said get out.
இது வந்து அடிப்படையில இனவாதத்தை தூண்டுறதுக்கான மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நிரலாக தான் இருக்கும் என்று நான் நம்புறேன்.
இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை.
அதுவும் நல்லூர் புண்ணிய தேசம். அந்த புண்ணிய மண்ணில இவர் விற்கிற சாப்பாடு அந்நிய தேசத்தை வேறு வாங்கி வந்து
ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து
புனிதத்தன்மையை மாசுபடுத்துகின்ற அளவுக்கு ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய.
இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும்.
இது ஒரு சட்டவிரோதமான கட்டடம். ஆகவே சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டடத்தை அகற்றுவதற்காகவே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இது
நல்லூர் எங்கள் புனித பூமி.
மூடு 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 மூடு.
யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில், அதாவது நல்லூர் மாநகரத்துக்கு முன்னால பரிஸ்டா என்ற பேர்ல வந்து ஒரு அசைவ உணவகம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாண சைவ மக்கள் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கு. பாருங்க, ஒன்று கூடிய சைவ மக்கள் வந்து
சித்தர்களும் முத்தர்களும் முருகனும் விளையாடிய இடம் இந்த இடத்திலே நல்லூரை கும்பிட்டு நீ பாடு, அதனாலே நாட்டில் உள்ள பிடிகள் ஓடும் என்று சொல்லியிருக்கிறார் யோசாமிகள். அவ்வாறான நாட்டில் உள்ள பிடிகள் ஓடக்கூடிய இந்த மண்ணிலே அசைவ போசனை, அசைவ உணவகங்கள், அசைவ பாவனை, வேறு அநாகரிகமான செயல்கள் நடைபெறுவது முற்றாக தடை செய்யப்பட வேண்டும். இது சம்பந்தப்பட்டோர் இது தொடர்பாக நன்றாக ஆராய்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ தவறு நடந்திருக்கின்ற காரணத்தினால் அனுமதி கொடுத்து விட்டார்கள். இந்நிலையில் இப்பொழுது கூட அந்த சம்பந்தப்பட்டோர் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் முக்கியமான புண்ணிய தன்மையை நாங்கள் மதிக்க தவறி இருக்கின்றோம், ஆகியாலே நாங்கள் சைவ உணவகம் மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தி வருமாக இருந்தால் அது போற்றத்தக்க விடயம். அது சம்பந்தப்பட்டவர் இன்றைய இந்த போராட்டத்தின் பின்னராவது வந்து தவறு நடந்து விட்டது, இனி அதை திருத்திக் கொள்கின்றோம், இனி அந்த உணவகம் சைவ உணவகமாக மாறும் என்ற செய்தியை தருவோ தருவார்களாக இருந்தால் அது நல்லூருக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அப்படியாக மீறி நடப்பார்களாக இருந்தால் நல்லூர் மண் நிச்சயமாக தண்டிக்கும். அதை அவர்கள் உணர்வார்கள். காலம் கடந்தாவது தண்டிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த மண்ணிலே அசைவ போசனைகள், அசைவ உணவகங்கள், அசைவ பாவனைகள், அநாகரிகமான செயல்கள் இங்கே நடத்துதல் ஆகாது, ஆகாது, ஆகாது என்று சொல்லி விடைபெறுகின்றோம்.
மா யாழ் மாநகர சபைக்கு முன்பாகவே தான் அனுமதி கொடுக்கல என்று சொன்னவர் நான் நேரில் கேட்ட இடத்துல அந்த அனுமதியோடு தான் எல்லாம் குடுபட்டிருக்குது. எங்களுடைய தம் மண் பறிபோடுது, தமிழ் பறிபோடுது, சைவம் பறிபோக விடக்கூடாது. மக்களாகிய தமிழ் மக்களும் சைவமும் தமிழும் ஆறுமுகன் சொன்ன ஆறுமுக நாவலர் சொன்ன ஒரு நாடு. இந்த ஆறுமுக நாவலர் வாழ்ந்த இடத்திலே இருக்கும் வம்சாவளியாக தமிழ் மக்கள் ஒருத்தரும் இந்த இடத்தை நாங்கள் கைவிடக்கூடாது என்று பகிரங்கமாக வேண்டுகோள் கொடுக்கிறேன். இந்த மடத்தை நான் ஒரு கடைக்காரன், கடையில வந்து விலாசம் வேணும் என்றால் அட்மிஷன் எடுத்து அவருடைய அனுமதியை எடுத்தால்தான் நாங்கள் கடை துறக்க இயலும். ரிஜிஸ்ட்ரேஷன் எடுக்க வேணும். மாநகர சபையில இருக்க பிஹெச்எஸ் ஆபீஸ் அதை அனுமதி கொடுக்க வேணும். அப்படி இல்லாமல் இந்த கடை துறக்க முடியாது. மாநகர சபைக்கு தெரியாமல் இந்த கடை துறக்கிறதுக்கு எதுவித வாய்ப்பும் இல்லை. இப்படியான எங்களை ஏமாத்தி, அதுவும் நல்லூர் புண்ணிய தேசம், அந்த புண்ணிய மண்ணில இவர் விற்கிற சாப்பாடு அந்நிய தேசத்தை வேறு இடத்துக்கு வாங்கி வந்து ஆர்வனா ஆர்வசாமி கோயிலுக்கு முன்னுக்கு பஸ்ல இருந்து சாப்பிடும் பொழுது அந்த பாசல்களை வெளியில போடும் பொழுது அந்த பாசல்களில இருந்து எச்சம் பெறுகிறது. என்ன மச்ச எச்சம். அந்த மச்ச எச்சத்தாலே அந்த வீதி, அதாவது இந்த உலகத்திலேயே இதை திருவீதின்னு சொல்றது. விழா காலத்தில செருப்பு போடாமத்தான் இருபத்தி நாலு முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் காலத்தில கிட்டத்தட்ட முக்கா முக்கா வருஷ காலமும் பூசை நடக்கிறது.
புனித பூமி.
புனித பூமி. இந்த கந்தன் இப்ப கந்த புராணம் படம் படலம் இங்கே படிக்கப்படுகிறது ஆலயத்தில். அந்த கந்த புராணம் படியும் படிச்சு முடிஞ்சுதான் திருவிழா ஆறு நாளுக்கு தான் துவங்குகிறது. அப்படியான ஒரு கந்த புராணம் படிச்ச ஒரு பெரிய புலவர்கள் படித்த இடத்துல இந்த மாமிச கண்ணத்தை போட்டது பெரிய தவறு. முன்பு ஒரு நாள் இங்கே செம்மணி போற வழியில அந்த கிட்டு பூங்கா பக்கத்துல ஒரு கோழிக்கடை போட்டிருந்தார். நீங்கள் அறிஞ்சிருக்க மூன்று வருஷத்துக்கு முதல் நாலு வருஷமாக அந்த கோழிக்கடையும் மாநகர சபையில கொடுத்து பொமிஷம் பெற்றிருந்தது. ஒவ்வொரு நாள் வித்தது. ஆனால் பிற நடவடிக்கை எடுத்து அந்த கோழிக்கடை அகற்றப்பட்டுள்ளது. இது ஒன்றின் முழுக்க அகற்றப்பட வேணும். அப்படி இல்லாட்டிக்கு சைவ தனி உணர்வாக ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மாநகர சபை ஆட்கள் மூலம் மேற்பார்வையில் நடத்த வேணும். அகற்றும் வரையும் இந்த போராட்டம் தொடரும் என்பதை ஆணித்தரமாக சொல்லு. நான் ஒரு சைவ மகன். இந்த ஆலயத்தில திருப்புகழ் காலை மாலை மோதுறவன். இன்னும் ஒரு காட்சியும் கண்டது. நாளை காலை அந்த காட்சியை பற்றி உங்களோட பகிர்கிறேன்.
மாநகர சபையே தூங்காதே.
நல்லூரங்கள் நல்லூரங்கள் மாநகர சபையே
புனித பூமி, புனித பூமி, தூங்காதே. நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்,
அதனை பாதுகாப்போம்.
நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், எங்கள் புனித பூமி,
அதனை பாதுகாப்போம். அதனை பாதுகாப்போம். அதனை பாதுகாப்போம். அதில் அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
மூடு மூடு
அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு.
மூடு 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 தூண்டாதே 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 தூண்டாதே
மதவாதத்தை தூண்டாதே, மதவாதத்தை தூண்டாதே, மதவாதத்தை தூண்டாதே.
யாழ் மாநகர சபையே தூங்காதே.
யாழ் மாநகர சபையே,
சைவர்களுக்கு ஒரு பதில் சொல்.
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 நல்லூரானின் வாசலே, நல்லூரானின் வாசலே,
மாற்றச்சியற்கு, மாற்றச்சியற்கு.
மூடு.
மூடு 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 மூடு. நல்லூர் எங்கள் புனித பூமி.
மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மூடு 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 மூடு. மூலூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை மூடு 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 மூடு. அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை. நல்லூரங்கள், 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 நல்லூரங்கள்.
பார்த்தீங்கன்னா யாழ் மாநகர சபைக்கு முன்னால அந்த
நல்லூரங்கள், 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 நல்லூரங்கள். மூடு மூடு. நல்லூரங்கள், சைவூரங்கள், கலாச்சார பூமியில்.
மூடு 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 மூடு.
பார்த்தீங்கன்னா யாழ் மாநகர சபை வந்து முன்னுக்கு வந்து முற்றுகையிட்டிருக்கணும்.
ஆணையாளரே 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 அனுமதி இந்திய உணவகத்தை அனுமதி இந்திய உணவகத்தை அனுமதி இந்திய உணவகத்தை அனுமதி இந்திய உணவகத்தை ஆணையாளரே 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 அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை நல்லூரங்கள் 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 ரெண்டு பேர் வர்றதுக்கு அனுமதி இருக்குது. ரெண்டு பேர் தான் ஞாபகம். இல்லைன்னா போற மாதிரி போகுது. ரெண்டு பேர் ரெண்டு பேர்
இப்ப இல்லாட்டி அவளை சபையில ஒளிச்சு வச்சு கேள்வி கேட்பேன். குழப்பாதே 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 குழப்பாதே.
ஆள் உள்ளுக்கே இருக்கிறார். ஆள் உள்ளுக்கே இருக்கிறார், பைக்கில் நிற்கிறது, டிரைவர் இருக்கிறார். இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்ல இல்ல நான்
பார்த்தீங்கன்னா ஆணையாளரை சந்திக்கிறதுக்கு நாலு பேர் போயினோம்.
பெரிய ஒரு சைவ வளாகமா இருந்திருக்குது. இந்த இடத்துல போயிருந்தாலும் உண்மையா அந்த தேரடியில போயிருக்கிறதுக்கே நாங்கள் எல்லாரும் தவம் இருப்போம். என்னன்னா அந்த சக்தி வந்து எங்கள்கிட்ட வரும். அப்படி ஒரு சக்தி நிறைந்த சைவ பூமியில வந்து இந்த உண்மையில அந்த கடைக்காரரை நான் அந்த கடை உரிமையாளரை நான் பேச மாட்டேன். ஏன்னா கடை உரிமையாளர் வியா வியாபாரத்துக்காண்டி வந்திருப்பார். அவருக்கு தெரியாது, சில நேரம் தெரியாமல் இருந்திருக்கலாம். இது நல்லூர் தூரத்தானே இருக்கிறது நினைச்சிருப்பார், நல்லூர் சூழலை பற்றி யோசித்திருக்க மாட்டார். ஆனால் இதுக்கான அனுமதியை வழங்குறதுக்கு நிச்சயமாக அனுமதி வழங்குறதுக்கு இந்த பிரதேசத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். யாரோ ஒருவர் உண்மையில இது வந்து அனுமதியை வழங்கி சும்மா கடையை நடத்துறது, இது வந்து அடிப்படையில இனவாதத்தை தூண்டுறதுக்கான மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நிகழாதான் இருக்கும் என்று நான் நம்புறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தால் எங்கேயோ ஒரு அடி மூலையில போய் இனவாதத்துக்கான அடிப்படை செயற்பாடுகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கும். போதவஸ்த பாருங்க, அது வந்து ஒரு இன அழிப்பு. ஆரம்பத்துல ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளல, நாங்கள் எத்தனையோ முறை இதை பற்றி சொல்லி இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் இதுக்குள்ள மாற்றப்பட்டு இன்றைக்கு இன அழிப்பு மாதிரி ஒரு நிலைமை கொண்டிருக்கிறாங்க. பத்தொன்பதுல இருந்து முப்பத்தாறு நாற்பது வயசுல போதைக்கு சாகட்டத்துல இருக்கிற ஒரு இனவிருத்தி செய்ய முடியாதவர்களா இருக்கு. அது மாதிரி தான் எங்களுக்குள்ளேயே குழப்பங்களை ஏற்படுத்தி அரசியல் லாபம் கருதி எங்களுக்குள்ள குழப்பங்களை ஏற்படுத்தி நாங்கள் எங்களுக்குள்ள கொழுவுப்பட்டு நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஒரு இன எங்களுக்குள்ளேயே நாங்கள் தமிழர்கள் அடிபட்டு எங்களுக்கான தேசியத்தை பெற முடியாத ஒரு சூழலை கட்டமைக்கிறதாகத்தான் நான் இதை கருதுறேன். இந்த கடையை கடைக்கான அனுமதியை வழங்கின நிர்வாகிகள்ல தான் உண்மை அடிப்படையான பிழை இருக்கு. நிர்வாகம் சரியாக இயங்காதால் தான் தலை பிரச்சனை. உண்மையா உங்களுக்கு தெரியும், நல்லூர் தொகுதியில நல்லூர் திருவிழா நேரம் கடைகள் ஒரு லட்சத்துக்கு மேல போகும் கச்சான் கடைகளுக்கான அந்த மாதாந்த பணம். உண்மையில உண்மையா மாநகர சபை எப்படி நிற்கணும்னு சொன்னா, இந்த அடிப்படை வசதி இல்லாத சமூகம் தான் அதுகள் தங்களோட வருமானத்துக்காண்டி பொருளாதாரத்தை தேடி இந்த இடத்துக்கு வர்றோம். அப்ப நாங்கள் எங்கட இது கொழும்பிலேயே கொழும்புல அனுமதி பெறதுக்கு மாநகர சபையில எங்கட சமூகத்துக்காண்டிய குறைந்த செலவில அவர்கள் அந்த வாடகையை செலுத்தி அவர்கள் வருமானம் பொருளாதாரத்தை ஈண்டவர். அஞ்சு லட்சம் இல்ல பத்து லட்சம் இல்ல கச்சான் கடைக்காரர் பத்து லட்சம் எடுத்தா பரவாயில்லையே, ஏன்னா அவர் தனிநபர். ஏன் நீங்கள் ஒவ்வொரு லட்சமா பெற்று பெற்று அடிப்படை வரிகளை விதிச்சு கொண்டிருக்கிறீங்க? இப்படி அடிப்படையில வரி விதிப்பு இங்க எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா குருநகர் பகுதியை, நாவாந்துறை பகுதி, டவுன் அண்டிய பகுதியை பாத்தீங்கன்னா இந்த வரி விதிப்புக்கும் இதே இந்த செயற்பாடுகளுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அப்படி அடிப்படையில மாநகர சபை மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கு. இது வந்து நிர் அதிகாரிகள் பிழையும் அதிகாரிகளுக்கு அப்பால இவர்களை தூண்டி கொண்டிருக்கிறவர்களை பிழையாக கரு நான் நினைக்கிறேன். அவர்கள தான் அடிப்படை பிழை இருக்கு. உண்மையில சில வேளைகளை கடை உரிமையாளர்கள் எங்கட நியாயத்தை போய், இது புனித பூமி, நாங்கள் சைவத்தை பாதுகாக்கிற இடம், இது சைவ சைவ சமயத்தவர்கள் மிக உண்மையா உண்மையோட புனித பூமியை தேடி வார இடம், இதுகள்ல மாமிச உணவுகளை நாங்கள் பெரிய கடைகளா வச்சிருக்கிறது நாங்கள் இவருமே விரும்புகிறேன் என்றதை அவருக்கு சொன்னா கூட சில நேரம் அவருக்கு விளங்கும். அந்த வகையில இந்த நிர்வாகிகள், அதிகாரிகள் இந்த இனவாதத்தை தூண்டுறதுக்கான அடிப்படை செயற்பாடுகள்ல கன உயர் அதிகாரிகள் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களைத்தான் நான் வன்மையாக கண்டித்து இந்த கடையை வந்து அவர் பொருளாதாரம் ஈட்டுவதற்கான ஒரு சைவ கடையா மாற்றி அமைப்பதற்கும் அவர் வந்து இதுல நட்டமடையாம சைவ உணவகமா மாற்றி அமைப்பதுதான் சிறந்தது என்று நம்புகிறேன்.
உண்மையில் யாழ்ப்பாணம் ஒரு கந்தபுராண கலாச்சாரத்தை கொண்டு இயங்குகின்றது. அந்த கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்து இயங்குகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்தபுரா நல்லூர் கந்தசாமி கோயில் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த திருக்கோயிலை சுற்று வட்டாரத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த புனிதத்தன்மையை மாசுபடுத்துகின்ற அளவுக்கு ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயமாகும். உண்மையிலே நான் அறிந்தபடி அறிந்த வகையிலே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த கட்டிடமானது ஒரு இல்லத்தினை அமைப்பதற்கான அனுமதியினை யாழ்ப்பாண மாநகர சபையிலே பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இது ஒரு வீடாக அமையப்படுவதற்கான அனுமதியினை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு வருடங்கள் அந்த வேலைகள் நடந்தது. ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலத்திலே அந்த வேலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கடையானது திறக்கப்படுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் அந்த வீட்டுக்கான அனுமதியினை அவர்கள் எந்த ஒரு அனுமதியையும் மாநகர சபையிலே பெற்றுக் கொள்ளாமல் ஒரு கடை போன்ற ஒரு அமை ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். உண்மையில் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கான அனுமதியினை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றுவதாக இருந்தால் அதற்கான உரிய அனுமதிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், ஒரு ஒரு மாநகர சபையிலே பெற்ற அனுமதி என்பது ஒரு ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு பெற்ற அனுமதி என்பது அதை கட்டாமல் விட்டுவிட்டால் ஒரு வருடங்களுக்குள் காலாவதியாகிவிடும். அத்துடன் அந்த கட்டடத்தை கட்டுவதற்கான சிஓசி என சொல்லப்படுகின்ற கட்டடத்திற்கான அம அனுமதி சான்றிதழை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் இன்று வரைக்கும் இந்த கட்டடத்திற்கு எந்த ஒரு கட்டட அனுமதி சான்றிதழ் இல்லை. ஆகவே மாநகர சபையினுடைய பாசையிலே சொல்ல போனால் இது மாநகரத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற ஒரு சட்டவிரோதமான கட்டடமாகும். அது சைவ அசைவ உணவகம் சைவ உணவகம் என்பதற்கு அப்பால் சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டிடம் ஒரு சட்டவிரோத கட்டிடமாகும். ஏனென்றால் மாநகர சபையினுடைய உரிய அனுமதிகள் எதுவுமே பெறவில்லை. ஆகவே மாநகர சபைக்கு இந்த விடயத்தை கையாளுவது மிக இலகுவான விடயம். இது ஒரு சட்டவிரோதமான கட்டிடம். ஆகவே சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டிடத்தை அகற்றுவதற்காகவே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இது கடந்த கால அனுபவங்கள் இருக்கிறது. ஆகவே மாநகர சபை இந்த விடயத்திலே உடனடியாக விடுதலை எடுக்க வேண்டும். இரண்டாவது விடயம், நாங்கள் ஒரு விடயத்தை நான் தெளிவாக கூறுகின்றேன். இந்த மண்ணிலே பொருளாதார ரீதியிலே கடைகள் திறப்பது, வியாபார நிலையங்கள் திறப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே தடை நீக்கப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் வியாபார ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் முன்னகர்த்த வேண்டும் அல்லது முன்னகர வேண்டும் என்பது எங்களுடைய பொதுவான கருத்து. ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து அந்த பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கின்ற வகையில் அல்லது நீர்த்து போகின்ற வகையில் அங்கு ஒரு வியாபார நிலையமோ அல்லது ஒரு செயற்பாடாக இருந்தால் அதனை நாங்கள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். உண்மையில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண கந்தசுவாமி கோயில், நல்லூர் கந்தசுவாமி கோயிலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே நாங்கள் தற்போது உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் தான் உற்சவ கால தொடங்கி இருக்கின்றது. நல்லூர் கந்த பெருமானுக்கு நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது. அந்த வீதியிலே இறங்க வரும்போது இந்த இந்த வீதி முழுவதும் காவடிகள் அணிவகுத்து நிற்கும். ஆகவே இது வந்து முற்றிலும் ஒரு ஒவ்வாதமான பிரதேசமாகும், ஒரு ஒவ்வாதான செயற்பாடாகும். உண்மையில் நவீனத்துவம் என்ற ரீதியிலே ஒரு பிரதேசத்தினுடைய மக்களுடைய மனங்களையும் அந்த பிரதேசத்தினுடைய தன்மையையும் அழிக்கின்ற செயல்களை நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கவில்லை. இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு என்ன சொல்வது ஒரு ஒரு வெஜிடேரியன் கடையாக, அதாவது ஒரு அசைவ கடை இல்லாமல் ஒரு சைவ கடையாக இருப்பது இந்த பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து செயல்படுவார். ஆகவே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதே நேரம் யாழ்ப்பாண மாநகர சபை இதை சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து உறுத்துக்களும் அவர்களுக்கு இருக்கின்ற சட்டத்தை மீறித்தான் இந்த கட்டிடமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சைவத்தை வைக்கப் போகிறோமா அசைவத்தை வைக்கப் போகின்றோமா என்பதற்கு அப்பால் ஒரு சட்டவிரோதமான கட்டிடத்தை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அல்லது எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பது மாநகர கட்டளை சட்டத்திலே தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஆகவே உரிய நடவடிக்கைகளை கொண்டு இந்த நல்லூர் பிரதேசத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை யாழ்ப்பாண மாநகர சபை செய்ய வேண்டும். உண்மையில் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கிடைக்காத ஒரு பேரு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு கிடைக்கின்றது. நல்லூர் கந்தசுவாமி பெருமானுடைய அந்த பெருந்திருவிழாவினை செய்து காட்டுகின்ற அந்த அதனுடைய புனித தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை கடந்த காலங்களில் நான் நினைக்கின்றேன் யாழ்ப்பாண மாநகர சபை ஆரம்பத்திலிருந்தே அந்த புனித தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை இங்கிருக்கின்ற மாநகர முதல்வர்களாக இருக்கட்டும், மாநகர ஆணையாளர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து தொடர்ந்து செய்து வந்தார்கள். அந்த பாரம்பரியமும் அந்த கலாச்சாரமும் இனி வருங்காலங்களிலும் தொடர வேண்டும் என்று சொன்னால் மாநகர சபை இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
பாருங்க, போய் ஆணையாளர்கிட்ட காய்ச்சிட்டு வாரணம்.
அசைவ உணவகத்தை மூடு, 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 அசைவ உணவகத்தை மூடு. புனித பூமி, புனித பூமி, புனித பூமி, புனித பூமி, புனித பூமி. Get out, Isaac, get out! Get out, Isaac, get out! மூடு, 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 மூடு. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, சட்டவிரோத உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறையை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை
ஏழைகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கொம்மைகளுக்கு நியாயமோ? ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம்,
பன்னாட்டு கம்பெனிக்கு
ஏழைகளுக்கு ஒரு நியாயம்.
நீதி விரோதி, நீதி விரோதி லட்சாய், நீதி விரோதி லட்சாய்.
அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கொம்பனிகளுக்கு ஒரு நியாயமா? அன்றாடம்
அழிக்காத, அழிக்காத, தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
சட்டவிரோத சிங்கள கடையை மூடு. சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ உணவகத்தை உடனே மூடு.
நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லட்சை போலீசிய லட்சை, போலீசிய லட்சை, நீதி விரோதி, நீதி விரோதி, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை.
தமிழர் பூமியில் உனக்கென்ன வேலை? தமிழருடைய பூமியில் உனக்கென்ன வேலை? துணிவிருந்தா சட்டப்படி வா. பிசினஸ் லைசன்ஸ் எடுத்துக்கொண்டு வா. பிசினஸ் லைசன்ஸ் எடுத்திருக்கிறியா? இல்ல, ஒரு லைசன்ஸ் இல்ல, ஒரு இதுவும் இல்ல.
இல்ல பிஆர் இல்ல, பிஆர்சி இல்ல.
வெக்கக்காடு பேர் மல்டிநேஷனல் கம்பெனி வெக்கக்காடு.
தூக்குங்க, தூக்குங்க, வாழ்க வாழ்க. சட்டவிரோதம், நீதி விரோதி, நீதி விரோதி, லட்சை, லட்சை, நீதி விரோதி, லட்சை, நீதி விரோதி, லட்சை.
எந்த அனுமதியும் இல்ல. போலீசார வெக்கப்படணும். சட்டவிரோத லஞ்ச ஊழலுக்கு துணை போற போலீசார் வெக்கப்படணும்.
சேம்பு சேம்பு.
லஞ்சம் கொடுத்து ஊழல் கொடுத்து அவர் கடையை திறந்து வச்சிருக்கிறார். நீங்க பார்த்து கொண்டு நிக்கிறீங்க, வெக்கம் இல்லையா?
சட்டவிரோத சட்டவிரோதம், அனுமதி இல்லை, லட்சை, நீதி விரோதி.
தமிழருக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு ஒரு நீதியா?
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா? சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா? சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா?
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா? Sri Lanka police, shame on you.
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா?
Sri Lanka police, shame on you.
லட்சை, போலீசிய லட்சை, நீதி.
This is a illegal business. வணக்கம். சைவ அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் நல்லூர் ஆலய வாசலிலே அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அண்மையிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய வாசலிலே ஆரம்பித்து நல்லூர் எங்களுடைய புனித பூமி, அதனுடைய புனிதத்தையும் கலாச்சாரத்தையும் சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்கேடான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய முன்றிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கே கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை.
அனுமதி இல்லாமல் அவர்கள் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக பதிமூன்றாம் தேதி ஒரு கடிதத்தை வழங்கி இருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம். அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த அறிவுறுத்தலை கூட செவிமடுக்காத ஒரு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது. அதன் பிற்பாடு தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய இரண்டாவது அறிவுறுத்தலையும் வழங்கியதன் நிமித்தம் இப்பொழுது இவர்கள் கடந்த திங்கட்கிழமை அனுமதியை வேண்டி விண்ணப்பத்தை மாநகர சபையிடம் கையளித்திருக்கிறார்கள். அதற்குரிய முதலாவது வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. யாழ் மாநகர சபை தன்னுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப சுகாதார பகுதியினர் தங்களாலான நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது நாங்கள் தெரிந்து கொண்ட அந்த விடயம், அந்த அடிப்படையிலே சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவுடன் தான் இந்த அலுவல இந்த அசைவ உணவகத்தை மூட முடியும், வேறு எந்த வழிகளிலும் மூட முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த ஒரு விழுமியங்களும் இல்லாமல் இந்த பல்தேசிய நிறுவனம் இப்படியான ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பான செயலை இங்கே செய்து கொண்டிருக்கிறது. ஆக இதனை நாங்கள் சைவ அமைப்புகள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். சைவ அமைப்புகள், சைவ மக்கள் தங்களுடைய கடிதங்களை உத்தியோகபூர்வமாக கடித தலைப்புகளிலே மாநகர சபைக்கு கையளிப்பதன் ஊடாக சமூக பொறுப்புணர்வோடு அனைவரும் நடந்து கொள்ள முடியும். முடிந்தளவு அனைவரும் இதற்கான எதிர்ப்பை சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய முகப்புத்தகத்தில் கூட அடியேன் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். அந்த எதிர்ப்புகளை நீங்கள் பதிவு செய்து இதே ஒரு மக்கள் போராட்டமாக நாங்கள் சமூக ரீதியிலே முன்னெடுப்பதன் ஊடாகத்தான் நீதியை நிலைநாட்ட முடியும் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் இன்றைய இந்த போராட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி.